அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ மர்லாத்துஹு. மகான் Shaam Shihabuddeen வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இயற்றிய Thakka Suruth எனும் மாலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இரண்டாவது பாடலை இப்போது காண்போம். பாடல் இரண்டு. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருளின் படி அன்பாய் தொழும் தொழுகை எல்லா அமலினும் ஏற்றமுமாய் இஸ்லாம் தனக்காணி வேறுமாகும். சொல்லும் தொழுகைதான் ஒழுவன்றியே துருஸ்தாகாதென்ற படியாலிமாம். வல்ல தொழுகைக்கு முன் துடக்கின் வரலாறுரை திட்ட வகை கேளீர். இப்போது நாம் பார்த்த இரண்டாவது பாடலுக்கான சில வார்த்தைகளுக்கான பொருளை காண்போம். ஒன்று, அமல். அமல் என்பதற்கு செயல் என பொருள். இரண்டு, ஏற்றம். ஏற்றம் என்பதற்கு உயர்வு என்பது பொருள். மூன்று, தொடக்கு. தொடக்கு என்பதற்கு சுத்தமற்ற நிலை என பொருள். நான்கு, துருஸ்தாகா. துருஸ்தாகா என்பதற்கு சுத்தமாகாத என்பது பொருள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நாம் அடுத்து பார்க்க இருப்பது இந்த பாடலுக்கான கருத்துரை. பாடல் இரண்டு, கருத்துரை. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் பேரருளையும் பேரன்பையும் பெரிதும் வேண்டி அவனது அடியார்கள் வணங்கும் தொழுகையே எல்லா வணக்கங்களிலும் ஏற்றமானதாகும். இத்தொழுகையே இஸ்லாமிய சன்மார்க்கத்தின் ஆணி வேராகும்.
மாண்புகள் மிகுந்த தொழுகையினை தொடக்குடனோ அல்லது உலு இல்லாமலோ தொழுவது அறவே கூடாது என இமாம்கள் கூறியுள்ளார்கள். எனவே துவக்கமாக தொடக்கின் விபரங்களை தெளிவுபடுத்துகிறோம், கவனத்தில் கொள்வீர்களாக என நம் ஷாம் ஷிஹாபுத்தீன் அப்பா அவர்கள் இந்த பாடல் மூலம் நமக்கு கூறுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பாடல் இரண்டில் வரும் சிறிய கேள்வி பதில்களை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். கேள்வி ஒன்று, தொடக்கின் வகைகளை கூறுக. தொடக்கின் வகைகள் இரண்டு. ஒன்று சிறு தொடக்கு, இரண்டு பெருந்தொடக்கு என்பன ஆகும். கேள்வி இரண்டு, சிறு தொடக்கு என்றால் என்ன? பதில்: சிறு தொடக்கு என்றால் உலு இல்லாமல் இருக்கும் நிலைக்கு சொல்லப்படும். கேள்வி மூன்று, பெருந்தொடக்கு என்றால் என்ன? பதில்: பெருந்தொடக்கு என்றால் குளிப்பு கடமையான நிலைக்கு கூறப்படும். இத்துடன் பாடல் இரண்டிற்கான கருத்துரை மற்றும் கேள்வி பதில்கள் முடிவடைகின்றன. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ மர்லாத்துஹு.